Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு நடக்குது. பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் அறுபடை வீடுகளையும் முருகனோட அறுபடை வீடுகளையும் அங்க காட்சிப்படுத்துவதற்காக மக்களின் பார்வைக்காக அங்க கண்காட்சி மாதிரி வச்சிருந்தாங்க. அப்படியே தத்ரூபமா எல்லாமே வச்சிருக்காங்க. உள்ள போனீங்கன்னா கோவில் மாதிரியே அமைச்சிருக்காங்க. அங்க அது முருக பக்தர்கள் மாநாடு மாதிரியே இல்லைங்க. அந்த இடம் வந்து திருவிழா மாதிரி காட்சி அளிக்குது. அவ்வளோ மக்கள் வராங்க. இருக்க இருக்க கூட்டம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது.
தட்டிக்கிட்டே இருக்கலாம். ஹர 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 முருகா தட்டிக்கிட்டே இருக்கலாம். ஹரோஹர முருகா ஹர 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 முருகா ஹரோஹரா முருகா ஹர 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 முருகா ஹரோஹரா முருகா ஹர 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 முருகா.
இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம இண்டி கூட்டணியில இருக்க தலைவர்களுக்கு வந்து வயிற்றுல புளிய கரைக்காதா என்ன? அதாவது கட்சி சாராத மாநாடு இது. யாரு வேணாலும் இந்த மாநாட்டுல பங்கேற்கலாம். அதாவது எந்த கட்சியும் சாராதவர்கள், பொதுவாக இருக்கக்கூடியவர்கள் கூட சோசியல் மீடியால வந்து விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இங்க இந்த மாதிரி முருக பக்தர்கள் மாநாடு நடக்குது, இதுல அறுபடை வீட்டோட இந்த அருங்காட்சியெல்லாம் வச்சிருக்காங்க, தத்ரூபமா வச்சிருக்காங்க, இங்க வரணும்னு நினைக்கிறவங்க தாராளமா வந்து பாருங்கன்னு எல்லாருமே விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் அங்க போகக்கூடிய அந்த பக்தர்களுக்கு, பொதுமக்களுக்கு அந்த கோவில்ல கொடுக்குற மாதிரி பிரசாதமும் சேர்த்து கொடுக்குறாங்க. பிரசாதம் கொடுக்குறாங்க, திருநீர் கொடுக்குறாங்க. ஆனா வந்து நம்ம அறநிலைத்துறை கொள்ளையடிக்கிறாங்க இல்லையா டிக்கெட்டு, அது மட்டும் கிடையாதுங்க. அதாவது பிஜேபி ஆட்சிக்கு இங்க வந்தாலும் இதே மாதிரிதான் இங்க தரிசனத்துக்கு டிக்கெட் வாங்குறது, அர்ச்சனை பண்ணணும்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பணம் வாங்குறது, அந்த வேலையெல்லாம் பிஜேபி ஆட்சிக்கு வந்துட்டா இருக்காது. ஏன் அறநிலைத்துறையே இருக்காது. அப்புறம் எப்படி வந்து இந்த மாதிரி டிக்கெட் வாங்குவாங்க, எப்படி அர்ச்சனைக்கு பணம் வாங்குவாங்க? இந்த மாதிரி தாங்க பிஜேபி ஆட்சியில கோவில்கள் இருக்கும். அதே மாதிரி நம்ம கவர்மெண்ட் வந்து ஸ்பெஷல் ட்ரெயினும் விட்டுருக்காங்க. சென்னையில இருந்து நெல்லை வரைக்கும் விட்டுருக்காங்க. அதாவது இருபத்தி ஒன்னாம் தேதி நைட்டு சென்னையில கிளம்பும், மீண்டும் நெல்லையில வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி நைட்டு திருப்பி ரிட்டர்ன் கிளம்பும். ஸ்பெஷல் ட்ரெயினும் விட்டுருக்காங்க. ஸோ லாங்காக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்கலாம் ஸ்பெஷல் ட்ரெயினில் வந்துக்கோங்க. ஆனால் ஒன்றே ஒன்று நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முருக பக்தர்கள் மாநாட்டோட திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சபதம் எடுத்துக்கொள்வோம் ஒவ்வொருவரும். தமிழக மக்களே, நீங்கள் எல்லாரும் என்ன பண்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக என்னும் அரக்கனை சூர சம்ஹாரம் செய்வதற்காக மதுரையில போட்டிருக்கக்கூடிய அந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு குடும்பத்தோட எல்லாரும் வந்துருங்க. யார் வேணாலும் வரலாம். கட்சி பாகுபாடு இல்லாம முருக பக்தர்கள் மட்டும் இல்லை, யார் வேணுமா பொதுமக்கள் யார் வேணுமா வரலாம். ஸோ எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. நானும் அந்த மாநாட்டுக்கு கண்டிப்பா வருகின்றேன். கண்டிப்பா அந்த மாநாட்டில் உங்க எல்லாத்தையும் சந்திக்கிறேன். கண்டிப்பா நம்ம எல்லாரும் சந்திப்போம்.